Flight mode.
வணக்கம். தமிழ்நாடு அரசு தேர்தல் நடத்தை விதிமுறையை காரணம் காட்டி பாதிக்கப்பட்ட பயிர்கள் குறித்து கணக்கெடுப்பு நடத்தாமல் விவசாயிகளை காலம் கடத்துவது ஏமாற்றம் அளிக்கிறது என மன்னார்குடியில் பி.ஆர். பாண்டியன் ஆவேசம். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி.ஆர். பாண்டியன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது தமிழ்நாடு முழுவதும் கோடை மழை பேரழிவு பெருமழை பெய்திருக்கிறது. கோடை சாகுபடி செய்யப்பட்ட விளைநிலங்கள் மிகப்பெரிய அளவில் சாய்ந்து மகசூல் இழப்பை சந்திக்கிற நிலை ஏற்பட்டுள்ளது. பருத்தி பயிரிடப்பட்ட விவசாயிகள் முழுமையாக அழிந்து போய்விட்டார்கள். தமிழ்நாடு அரசின் வேண்டுகோளை ஏற்றுதான் மாற்று பயிர் சாகுபடி என்கின்ற முறையில் பருத்தி சாகுபடியே மேற்கொண்டனர். இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக பருத்தி அழிந்திருக்கிறது. எள், கடலை உள்ளிட்ட எண்ணெய் வித்து பயிர்களும் பெரும் சேதத்தை சந்தித்திருக்கிறது. வாழை உள்ளிட்ட தோட்டக்கலை பயிர்களும் பெரிய அளவில் பாதிப்பை சந்தித்து இருக்கிறது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசு தேர்தல் நடத்தை விதிமுறையை காரணம் காட்டி பாதிக்கப்பட்ட பயிர்கள் குறித்து கணக்கெடுப்பு நடத்தாமல் விவசாயிகளை காலம் கடத்துவது ஏமாற்றம் அளிக்கிறது. உடனடியாக சிறப்பு அனுமதி பெற்று பாதிக்கப்பட்டு இருக்கிற பயிர்கள் குறித்து கணக்கெடுப்பு நடத்தி பேரிடர் மேலாண்மை திட்டத்திலிருந்து நெல் ஏக்கர் ஒன்றுக்கு ரூ 35,000 வாழை உள்ளிட்ட தோட்டக்கலை பயிர்கள், பருத்தி உள்ளிட்ட பயிர்களுக்கு ஏக்கருக்கு ரூ 50,000 இழப்பீடாக வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். கர்நாடகாவில் மழை பெய்து அணைகளில் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. மாதாந்திர அடிப்படையில் நமக்கு தர வேண்டிய நிலுவை தண்ணீரை உடனடியாக பெற வேண்டும். குறுவை சாகுபடி மேற்கொள்வதற்கு சாதகமாக தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே துவங்கியிருக்கிறது. அதற்கான நடவடிக்கைகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும். கோடை உழவு செய்வதற்கு டிராக்டர் உழவு மானியம் வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். விவசாயிகளுக்கு இலவசமாக கடந்த ஆட்சி காலத்தில் வறட்சி பாதித்த போது டிராக்டர் மூலம் கோடை உழவு செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதனை தற்போது தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும். நீராதார உரிமைகள் பறிபோய் கொண்டிருக்கிறது. காவிரியை தொடர்ந்து முல்லை பெரியாறில் புதிய அணை கட்டுவதற்கு கேரளா அரசாங்கம் கடந்த ஜனவரி மாதமே அதற்கான வரைவு திட்ட அறிக்கையை குறித்தான விண்ணப்பத்தை மத்திய அரசின் சுற்றுச்சூழல் துறைக்கு கொடுத்து அதனை மே 4ஆம் தேதி சிறப்பு ஆய்வுக்குழு அமைத்து அந்த அணை கட்டுவதற்கான ஆய்வை நடத்துவதற்கு உத்தரவிட்டுள்ளது. நாளை மதியம் 12:30 மணிக்கு அதற்கான ஆய்வுக் கூட்டம் டெல்லியில் நடைபெறுகிற அதே நேரத்தில் இதனை உடனடியாக நிராகரிக்க வேண்டும். ஏற்கனவே உச்சநீதிமன்ற அணை வலுவாக இருக்கிறது. அணையில் 152 அடி தண்ணீரை உயர்த்துவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தி பல உத்தரவுகளை உச்சநீதிமன்றம் போட்டிருக்கிறது.
இந்நிலையில் அணை வழியில்லாமல் முல்லை பெரியாறு ஆபத்தை சந்திக்கப் போகிறது என்கின்ற பெயரில் இன்றைக்கு புதிய அணை கட்ட கேரள அரசு கொடுத்திருக்கிற விண்ணப்பத்தை சட்டவிரோதம் என அறிவித்து மத்திய அரசு நிராகரிக்க வேண்டும் என்பது வலியுறுத்தி நாளை மதியம் அதே நேரத்தில் 11 மணிக்கு மதுரை வருமான வரித்துறை அலுவலகத்தை தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் முற்றுகையிட்டு தீவிர போராட்டத்தில் களமிறங்க இருக்கிறோம். அனைத்து பகுதி விவசாயிகளும் பங்கேற்க இருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு உடனடியாக கேரள அரசு மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர வேண்டும். தமிழ்நாடு அரசு மறைமுகமாக.